சண்முகம் பரணி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சண்முகம் பரணியை தான் காட்டுறாங்க. அப்போ வந்து அங்கே அதாவது கோர்ட்டில் தான் எல்லாருமே இருக்கவும் அப்போ பாக்கியா வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, எங்கே சண்முகம் பரணியை காணல் அப்படிங்கும்போது பரணியை நான் ஒரு முக்கியமான ஒரு வேலையை நான் அனுப்பியிருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. உடனே பாக்கியம் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது அடுத்து பார்த்தோம்னா கொஞ்ச நேரத்தில் வந்து இப்போ கோர்ட்டு வந்து ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க வந்து முக்கியமான ஆதாரத்தை எல்லாத்தையும் எடுத்துட்டு இருக்கவும் எங்கே பார்த்தோம்னா வைஜெயந்தியை தான் காட்டுறாங்க. வைஜெயந்தி வந்து அவங்க சிவனாண்டிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்னய்யா இந்த சண்முகம் இந்த அளவுக்கு வாதாடிட்டு இருக்கிறா, நீ வந்து எதுவுமே பேசாம அமைதியாக இருந்துட்டு இருக்கிற அப்படிங்கவும் அப்போ சிவனாண்டி சொல்றாங்க, என்ன மேடம் பண்றீங்க, நானும் வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து வாதாட தான் செய்கிறேன், ஆனால் வந்து சண்முகம் இந்த மாதிரிக்கெல்லாம் வந்து கேள்வி கேட்பான்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படிங்கவும், என்னய்யா இப்போ நீ சண்முகத்துக்கு ஆளா இல்லைன்னா எங்களுடைய ஆளா இப்படி பேசிட்டு இருக்கிறே அப்படிங்கவும், மேடம் நான் சொல்றதை கேளுங்க, நீங்க கோவப்படாதீங்க, இப்போ நீங்க ரொம்பவே வந்து குழப்பத்தில் இருக்கனால தான் இந்த மாதிரிலாம் நீங்க பேசிட்டு இருக்கிறீங்க, கண்டிப்பா வந்து கௌதம நம்ம காப்பாத்திரலாம் அப்படிங்கும்போது, இங்க பாரியா எனக்கு இருக்கிறதே ஒரே ஒரு பையன், அவனுக்கு ஏதாவது ஆச்சுன்னா அப்புறம் நான் உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லவும் அடுத்து வந்து சிவனாண்டி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இந்த சண்முகம் இந்த அளவுக்கு வந்து எல்லாத்தையும் ஆதாரத்தோட கொண்டுட்டு வருவான்னு சொல்லிட்டு நம்ம கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லையே, அவன் வந்து லாயரையே மிஞ்சிருவான் போலுக்கு, அந்த அளவுக்குலாம் அவன் வந்து எல்லாத்தையும் ஆதாரத்தோட நிரூபிச்சுட்டு இருக்கிறான், இப்போ என்ன பண்ண போறானோ தெரியல, எந்த மாதிரி கேள்வியெல்லாம் கேட்க போறானோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்பவே பதட்டமா இருக்கவும் இப்போ சவுந்தரபாண்டி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன சிவனாண்டி சார் நீங்களே வந்து லாயர், நீங்களே வந்து சண்முகத்தை பார்த்து பயப்பட ஆரம்பிச்சிட்டீங்களா என்ன அப்படிங்கவும், எங்க பாருங்க நானே வந்து எரிச்சலோட இருந்துட்டு இருக்கிறேன், நீங்க வேற வந்து கொஞ்சம் கூட இன்னும் வந்து வெறுப்பேத்திட்டு இருக்காதீங்க அப்படிங்கவும் அப்ப சவுந்தரபாண்டி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இந்த சண்முக பையன் இந்த அளவுக்கு வாதாடுவான்னு சொல்லிட்டு நானே கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, எப்படிலாம் அவன் வாதாடிட்டு இருக்கிறான் அப்படின்னு அவங்க பாண்டியம்மாட்ட சொல்லவும் பாண்டியம்மாவும் சொல்றாங்க, ஆமா நம்ம அவனை ரொம்ப குறைச்சலா எடை போட்டுட்டோம் போலுக்கு, அவன் இப்படிலாம் பண்ணுவான்னு சொல்லி கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கவும் அடுத்து பார்த்தோம்னா கோர்ட்டை ஆரம்பிக்கிறாங்க. அப்போ கோர்ட்ல வந்து அவங்க நீதிபதி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, சரி இன்னும் அடுத்தது வந்து நீங்க என்ன வாதாட போறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்போ சிவனாண்டி வந்து குறுக்க வராங்க, எங்க பாருங்க your honour, இங்க என்ன நடக்குன்னே தெரியல, கௌதம் எதுக்காக விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க, இங்க நடக்கூடிய கேஸ் என்னது, அதாவது மாலையோட கதையை முடிச்சது யாரு அப்படிங்கறதான் கேஸே, அதை பத்தி விசாரிக்காம கௌதம பத்தி எதுக்காக அவங்க விசாரிக்கணும், சண்முகத்துக்கு வந்து உண்மையில சொல்ல போனாக்கி என்ன இருந்தாலும் லாயருக்கு படிக்கல இல்ல, அதனாலதான் என்னென்னமோ வந்து வாதாடிட்டு இருக்கிறாரு, இவர் சொந்த கதையெல்லாம் கொண்டு இங்க வந்து வச்சிட்டு இருக்கிறாரு, இதெல்லாம் சரியில்லை அப்படிங்கவும் உடனே வந்து அவங்க நீதிபதியும் சொல்றாங்க, ஆமா அவர் சொல்றது கூட கரெக்டு தான், என்ன சண்முகம் நீ வந்து கேஸ் வந்து பார்த்தோம்னா மாலதியோட கதையை முடிச்சது யாருங்கிறதான் கேஸு, ஆனா நீ வந்து கௌதம பத்தி என்னென்னமோ நீ விசாரிச்சுட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது அப்போ சண்முகம் சொல்றாங்க, இல்ல மேடம் அந்த கேஸுக்கும் நான் கௌதம விசாரிக்கிறதுக்கு சம்மந்தம் இருக்கு அப்படிங்கிறாங்க. என்ன இப்படி சொல்லிட்டு இருக்கிற அப்படின்னு நீதிபதி கேட்கும் போது உடனே சிவனாண்டி சொல்றாங்க, இவர் சொல்றது எல்லாமே வந்து பொய் மேடம், இவரோட சொந்த பிரச்சனை எல்லாம் அங்க வந்து பேசிட்டு இருக்காரு அப்படிங்கும்போது அப்ப சண்முகம் சொல்றாங்க, இல்ல மேடம் சொந்த பிரச்சனை எல்லாம் நான் வந்து உங்க பேசிட்டு இருக்கல, இந்த கேஸுக்கு என்ன தேவையோ நான் அதை தான் பேசிட்டு இருக்கிறேன் அப்படிங்கவும் அடுத்ததா துரையை விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே உடனே வந்து சிவனாண்டி வந்து சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. இங்க பாருங்க மேடம், இவன் என்னென்னமோ சொல்லிட்டு இருக்கிறான். துரைங்கிறவர் அதாவது அவர் இது உள்ள இருக்கிறாரு, அப்படி இருக்கும்போது அதுக்கு பர்மிஷன்லாம் வாங்கிட்டு தான் அழைச்சிட்டு வர முடியும் அப்படிங்கவும் இப்போ வைஜெயந்தியும் சொல்றாங்க. ஆமா மேடம், இவன் என் பையனை வந்து அதாவது உள்ள தூக்கி வைக்கணும்னு சொல்லிக்கிட்டு இவன் சொந்த பிரச்சனையெல்லாம் வச்சு இந்த மாதிரிலாம் அவன் பேசிட்டு இருக்கிறான். இவன் பேசுறது எதுவும் நீங்க கேட்டுட்டு இருக்காதீங்க, துரையெல்லாம் விசாரிக்க முடியாது, அவர் உள்ள எல்லாம் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அதுக்கு நிறைய ஃபார்மாலிட்டிலாம் இருக்குது, அந்த ஃபார்மாலிட்டி எல்லாம் முடிச்சாதான் வெளியே கொண்டுட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே உடனே நீதிபதியும் கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன சண்முகம் இவங்க சொல்றதெல்லாம் கரெக்டு தானே அப்படிங்கும்போது அது எல்லாத்தையும் நான் முடிச்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லவும் துரையை அழைச்சிட்டு வராங்க. துரையை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத வைஜெயந்தியும் சிவனாண்டி கௌதம் இவங்க மூணு பேருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. இந்த துரையை அவன் எப்படி வரவழைச்சா அதுவும் இந்த விஷயம் எனக்கு கூட தெரியல அப்படின்னு வைஜெயந்தி அதிர்ச்சி அடையவும் அப்போ சிவனாண்டி வந்து வைஜெயந்தியை பார்த்துட்டு இருக்கிறாங்க. வைஜெயந்திக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. அப்ப துரை யார் அப்படின்னு நீதிபதி கேட்டுட்டு இருக்கும் போது மாலதியோட அண்ணன் தான் துரை அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே நீதிபதியும் அப்படியா சரி நீங்க அவரை வந்து விசாரணை பண்ணுங்க அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து அவங்க துரையை வந்து சண்முகம் விசாரிக்கிறாங்க. விசாரிக்கும் போது அவர் எல்லாம் உண்மையை சொல்றாரு. நாங்க வந்து பணத்துக்காகவும் ரொம்பவே வந்து கஷ்டப்பட்டோம். அந்த நேரத்துல தான் இந்த மாதிரிக்கு கௌதம் ஒரு தப்பு பண்ணுனா அந்த தப்பை நான் ஒத்துக்கிட்டு நான் உள்ள போனாக்கி எனக்கு இருபது லட்ச ரூபா பணம் தரேனாங்க. அது மட்டும் இல்லாம என் தங்கச்சிக்கு டீச்சர் வேலையும் கொடுக்கறதா வந்து அவங்க சொன்னாங்க வைஜெயந்தி மேடம். அது மட்டும் இல்லாம ஆறு மாசத்துல என்னை வந்து வெளியே எடுத்துருவேன்னு சொன்னாங்க. இதெல்லாம் நம்பி தான் நான் உள்ள போனேன். அவங்க எனக்கு இருபது லட்ச ரூபா பணத்தையும் கொடுத்தாங்க, அதே மாதிரிக்கு என் தங்கச்சிக்கு வேலையும் வாங்கி கொடுத்தாங்க. ஆனா ஆறு மாசத்துல என்னை வெளியே கூட்டிட்டு வருவேன்னு சொன்னாங்க. அது மட்டும் தான் அவங்க செய்யல அப்படிங்கவும் இதை கேட்டதுமே வந்து உடனே கௌதம் வந்து சொல்றாங்க, இவர் சொல்றது எல்லாமே பொய், என்னை எப்படியாவது உள்ளத்துக்கு போடணும்னு சொல்லிக்கிட்டு இந்த சண்முகம் தான் ஏதோ இந்த மாதிரிக்கெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறான், பிளான் பண்ணிட்டு இருக்கிறான் அப்படிங்கவும் அப்ப நீதிபதி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, ஆமா சண்முகம் இதுக்கு என்ன ஆதாரம் இருக்குது அப்படிங்கும் போது உடனே பரணி வந்து அந்த ஆதாரத்தை சண்முகத்திட்ட கொடுக்கவும் அப்ப சண்முகம் வந்து அந்த ஆதாரத்தை கொண்டு கொடுக்குறாங்க. இந்த வேலையை மட்டும் முடிச்சுட்டாக்கி இருபது லட்ச ரூபா பணம் வந்து தாரேன்னு சொல்லி இவங்க பேரம் பேசுனாங்களா, அதனால வந்து கௌதமோட அக்கௌண்ட்ல இருந்து அதுக்கு பிறகு துரையோட அக்கௌண்ட்டுக்கு இருபது லட்ச ரூபா பணம் வந்து டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்கு அப்படிங்கவும் உடனே வந்து அந்த ஆதாரத்தை வந்து கொடுக்கவும் அப்ப நீதிபதி வந்து செக் பண்ணி பாக்குறாங்க. ஆமா டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்கு அப்படிங்கும்போது நீங்க என்ன கௌதம் இதுக்கு நீங்க என்ன சொல்றீங்க அப்படிங்கும்போது உடனே கௌதம் வந்து சொல்றாங்க, அது எனக்கு தெரியாமையே டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்குமா இருக்கும் அப்படிங்கிறாங்க. உடனே நீதிபதிக்கு கோவம் வந்துருது. என்னங்க முட்டாள்தனமா அப்படி பேசிட்டு இருக்கிறீங்க, கொஞ்சமாவது நம்புற முடியுமா நீங்க பேசிட்டு இருக்கிறீங்க, சொல்றது எல்லாமே அப்பட்டமான பொய்யா இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு உடனே கௌதம் தான் அந்த தப்பு பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிரூபிச்சுட்டாங்க அப்படின்னு சண்முகத்தை வந்து சொல்லிட்டு இருக்கவும் இதை கேட்டதுமே வைஜெயந்திக்கும் சிவனாண்டிக்கும் கௌதமுக்கும் என்ன பண்றதுன்னே தெரியல. அப்போ உடனே வந்து நீதிபதி வந்து சொல்லியிருந்தாங்க, கௌதம் பத்தி எல்லா ஆதாரத்தையும் திரும்ப எடுங்க, அந்த அதாவது பொண்ணு வந்து பாதிக்கப்பட்டிருக்காளா, அவ குடும்பத்தை பத்தி நீங்க விசாரிங்க, என்ன நடந்துச்சு எது நடந்துச்சுன்னு சொல்லிக்கிட்டு எல்லாமே வந்து கொண்டுட்டு வரணும், இது தனியா ஒரு இந்த கேஸை வந்து விசாரிக்கணும் அப்படின்னு போலீஸ்காரங்கிட்ட வந்து நீதிபதி வந்து உத்தரவு போடுறாங்க. இதை கேட்டதுமே கௌதமுக்கு என்ன பண்றதுனே தெரியல. ஐயோ நம்ம வந்து தப்பு பண்ணினது எல்லாமே வந்து இந்த சண்முகம் நிரூபிச்சுட்டான், இதுக்கு மேலே நம்ம இங்கே இருக்கக்கூடாது, தப்பிச்சு போட வேண்டியது அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் தப்பிக்கிறதுக்காக அங்கிருந்து ஓடுறாங்க. இதை கொஞ்சமே எதிர்பார்க்காத எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ வந்து வைஜெயந்தி வந்து சொல்றாங்க, கௌதம் நீ தப்பிச்சு போகாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே வீரா பார்த்தோம்னா கௌதம பிடிச்சிருந்தாங்க. கௌதம பிடிச்சதுமே இப்ப வைஜெயந்திக்கு என்ன பண்ணுதுன்னே தெரியல. ஐயோ நம்மளுடைய எல்லாமே வந்து முடிஞ்சு போச்சுதே அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க அப்படியே வந்து உட்கார்ந்துருந்தாங்க. என்ன பண்றதுன்னு தெரியாமையே. அப்போ வந்து நீதிபதி வந்து ரொம்பவே போட்டு அவங்கள வார்ன் பண்றாங்க. இந்த அளவுக்கு வந்து நீங்க தப்பு பண்ணலைன்னா நீங்க எதுக்காக தப்பிச்சு ஓடுறீங்க? எல்லா தப்புமே நீங்க பண்ணிக்கிட்டு இப்படி நீங்க ஓடினீங்கன்னா விட்டுருவாங்களா என்ன? அது மட்டும் இல்லாம ஒரு அப்பாவி பொண்ணோட வாழ்க்கையை இந்த மாதிரிக்கு பண்ணியிருக்கிறீங்க. தப்பு பண்ணிட்டு அதாவது நீங்க தப்பிக்கிறதுக்காக ஒரு அப்பாவியை நீங்க சிக்க வச்சிருக்கிறீங்க. பணத்தாசையை காட்டி எவ்வளவு பெரிய மோசடி பண்ணியிருக்கிறீங்க. வைஜெயந்தி நீங்க வந்து ஒரு உயர்வான ஒரு பதவியில தானே நீங்க இருந்துட்டு இருக்கிறீங்க. நீங்களே இப்படிலாம் தப்பு பண்ணினீங்கன்னா அப்படி எப்படி ஆகும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் வைஜெயந்திக்கு என்ன பண்ணுதுன்னே தெரியல. அப்ப வைஜெயந்தி சொல்றாங்க, இல்ல மேடம் இதெல்லாம் வந்து எனக்கே தெரியாது அப்படின்னு சொல்லவும், என்ன சொல்லிட்டு இருக்கிறீங்க, உங்களுக்கு தெரியாமையா இதெல்லாம் நடந்திருக்குது அப்படின்னு சொல்லும் போது, ஆமா மேடம் நான் இத்தனை வருஷம் வேலை பார்த்ததுல என் மேல வந்து எந்த ஒரு பிளாக் மார்க்கும் கிடையாது. அப்படி இருக்கும்போது நான் வந்து இப்படிலாம் பண்ணியிருப்பேன்னா இதெல்லாம் நான் வந்து பண்ணவே இல்லை. அதே மாதிரிக்கு என் பையன் மேலையும் இந்த மாதிரிக்கு ஒரு பழி சுமத்தி இருக்கிறாங்க அப்படிங்கும்போது, என்ன வைஜெயந்தி நீங்க பேசிட்டு இருக்கிறீங்க, எல்லாத்தையும் ஆதாரத்தோட சண்முகம் நிரூபிச்சிருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது இப்பவும் நீங்க பொய்ன்னு சொல்லிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கவும் வைஜெயந்திக்கு என்ன பேசுறதுன்னே தெரியல. அடுத்து பார்த்தோம்னா சண்முகத்துல வந்து அவங்க நீதிபதி கேட்டுட்டு இருக்கிறாங்க, இன்னும் நீங்க அடுத்தது யாரை விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே சண்முகம் வந்து சொல்றாங்க, அடுத்துதான் நான் இன்னொருத்தரை விசாரிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டதுமே உடனே வைஜெயந்தியும் அவங்க சிவனாண்டியும் அதிர்ச்சி அடைகிறாங்கன்னு அடுத்து சண்முகம் யாரை விசாரிக்க போறான்னு தெரியல, இதோட அவ்வளவுதான் நம்ம வாழ்க்கையை அவன் முடிச்சுட்டான் அப்படின்னு சொல்லிட்டு வைஜெயந்தி வந்து நினைக்கிறாங்க. இவனை இப்படியே விட்டுறக்கூடாது, இவனை சும்மா நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வைஜெயந்தி வந்து ரொம்பவே கோபத்தோட இருக்கவும் அடுத்ததான் நீதிபதி வந்து சொல்றாங்க, அதாவது இந்த கேஸை வந்து நாளைக்கு நான் ஒத்தி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு முடிக்கவும் அடுத்ததா பார்த்தோம்னா சண்முகம் வெளியே வரவும் அப்போ சிவபாலன் எல்லாருமே வந்து சண்முகத்தை வந்து பாராட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ வந்து முத்துப்பாண்டி சொல்றாங்க, சண்முகம் நீ இந்த அளவுக்கு வாதாடுவேன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. இப்பவுமே இந்த கேஸ் முடிஞ்ச மாதிரிக்கு தான் அறிவழகனை காப்பாத்துற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லவும் அப்போ ரத்னா வந்து ஓடி வந்து சண்முகத்தை கெட்டி பிடிக்கிறாங்க. அண்ணா எனக்கு வந்து நம்பிக்கை வந்துருச்சுன்னா என் வாழ்க்கையை நீ காப்பாத்தி கொடுத்துட்டானா அப்படின்னு சொல்லவும் வைஜெயந்தி வந்து சண்முகத்தை முறைச்சு பாக்குறாங்க. அடுத்து என்ன நடக்குன்னு பார்க்கலாம்.